பவுடான நான் اقول ஒரு பாட்கான் பருபின்ற இந்த திமுக ஆர ஆரவச்சே சொல்றோம் இந்தவங்களை கண்டிக்கின்றோம் இதே போன்று தொடர்ந்தால் தமிழ்நாடு முழுவதும் தெருதெரு வந்து ஆர்ப்பட செய்யும் என்பதை இந்த நாளை தெரிவித்துக் கொள்கிறோம் இது போன்ற செயில் ஈடுபடும் maneira menum வழக்கு பதிவு செய்யப்படும் வேலூர் மாவட்டத்தில் பாத்தனா எஸ்பி வந்து நம்ம மதிபேர் ஐயா இது அங்க நம்ம மதிபேர் குரு ஐயா மயிலவகன் ஐயா அவர்கிட்ட வந்து இன்னைக்கு நாங்க முறிய வந்து அங்கே கிட்ட வச்சு